ப்ளவுஸுக்கு ஹூக்ஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை சொல்கிறேன். இது நம்ம I piece, hooks piece, hooks piece already வச்சுட்டேன் நான். இப்போ பாருங்கள், ஹூக்ஸ் பீஸ் வச்சுட்டு இருக்கேன். இது ஐ பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஐ பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதல்ல இது மாதிரி சிங்கிளாக முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு தையல் அடிச்சுக்கோங்க. இது எதுக்குன்னா இந்த மாதிரி மடித்து சின்னதாக அடிச்சுக்கோங்க ஒரு தையல். இது எதுக்குன்னா ஊக்ஸ் மாட்டும் போது ஸ்டிப்பு இருக்கும், அதுக்காக தான் அந்த மாதிரி மடித்து தையல் அடிச்சுக்கணும். முதல்ல இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் அடித்த பிறகு ம் பாரு, இது மாதிரி அடித்த பிறகு ஊக்ஸ் பீஸு இந்த மாதிரி மடித்து அடித்த பிறகு இப்படி வச்சு நம்ம ப்ளவுஸில் இதை வச்சு அடிச்சிடணும். அடித்த பிறகு தான் நீங்கள் வந்து அந்த ஊக்ஸ் மாட்டுறது ஐ பீஸு. பாரு எப்படி மடித்து அடிக்கணும்னா இந்த மாதிரி அடித்த பிறகு இது மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு பாரு, இங்கே எண்டில் கீழே விட்டுருக்கிறது வந்து ஃபினிஷிங்காக நான் மடிக்கிறேன். இதை மடிச்சுட்டு நீங்களும் இதை மடிங்க. மடித்த பிறகு பாரு இப்படி எடுக்கணும். இதை வந்து இப்படி எடுங்க. இந்த மாதிரி தான் ஐ பீஸ் அடிக்கணும். இந்த ஐ பீஸ் வந்து எங்கெங்கே வைக்கணும்னா பாருங்கள், இந்த பட்டியில் இந்த முன்னாடி இதில் வந்து அஞ்சு தான் வைக்கணும். அந்த அஞ்சு வந்து கரெக்டாக எந்தெந்த இடத்துல வைக்கணுன்றதை நான் சொல்கிறேன்.